பிரான்சில் விடுமுறைக்கு செல்வதற்கு பதிலாக தங்கள் சூட்கேஸ்களுடன் வீடு திரும்ப வேண்டிய கட்டாயம் பிரெஞ்சு மக்களுக்கு ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்களின் தொழிற்சங்க நடவடிக்கை காரணமாக விமான பயணிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். வேலைநிறுத்த போராட்டத்தின் இரண்டாவது நாளான நேற்று சிவில் விமான போக்குவரத்து பொது இயக்குநரகம் பாரிஸ் விமான நிலையங்களில் 40% மற்றும் நீஸில் 50% விமான அட்டவணைகளை குறைக்குமாறு விமான நிறுவனங்களை கேட்டுக் கொண்டுள்ளது. வெள்ளிக்கிழமை சுமார் 1000 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. இந்த வேலை நிறுத்தத்தால் நாம் கடும் நெருக்கடிக்கு முகம் கொடுத்துள்ளோம். மக்களின் விடுமுறைகளை அழிக்க முயற்சிப்பது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாதது என பயணிகள் குறிப்பிட்டுள்ளனர். அவர்கள் எங்கள் விடுமுறையை நாசமாக்கிவிட்டனர் என விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்களின் வேலை நிறுத்தத்தில் அதிருப்தியடைந்த பயணிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் இது ஏற்கனவே பொதுமக்களின் பார்வையில் இழிவானதாக இருக்கும். எங்கள் பிம்பத்தை மேம்படுத்தப் போவதில்லை என்று விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளரும் தொழிலில் முன்னணி அமைப்பின் தொழிற்சங்க உறுப்பினருமான நிக்கோலஸ் தெரிவித்துள்ளார். லட்சக்கணக்கான மக்கள் விடுமுறைக்காக புறப்பட தயாராக உள்ள நிலையில் இந்த விமான சேவை பாதிப்பு பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று 1000த்திற்கும் மேற்பட்ட விமானங்கள் தடைகளை சந்தித்துள்ளன. இன்றும் சேவைகள் தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.